கோயம்புத்தூரில் மட்டுமல்ல, கோவைக்கு வெளியூரிலிருந்து வருபவர்கள் பலராலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட Semmozhi poonga பொதுமக்கள் பார்வைக்கு இன்று திறக்கப்படுகிறது. இதன் மூலம் கோவைக்கு ஒரு மெகா பொழுதுபோக்கு அம்சம் கோவை மாநகராட்சி நிர்வாகத்தால் அர்ப்பணிப்பு செய்யப்படுகிறது. விவேகானந்தா பாறை, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம், மெரினா பீச், வள்ளுவர் கோட்டம், இப்படி தமிழ்நாட்டில் குமரி மாவட்டம் தொடங்கி சென்னை வரை உள்ள அந்தந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது ஒரு திருப்திகரமான பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளன. ஆனால் கோவைக்கு மட்டும் அப்படி எதுவும் இல்லை. மருதமலை, கோவை குற்றாலம், குரங்கருவி, வால்பாறை இப்படி ஒரு சில இடங்கள் மட்டுமே உள்ளனவே ஒழிய மெகா பொழுதுபோக்கு அம்சம் என்பது இல்லவே இல்லை. அதை களையும் முகமாக மாபெரும் Semmozhi poonga ஒன்றை கோவை காந்திபுரத்தில் அமைக்க 2010இல் கலைஞர் தலைமையிலான திமுக அரசு திட்டமிட்டது. அதற்கான அடிக்கல்லும் அப்போது நாட்டி இதற்கு தோதான இடமாக மத்திய சிறைச்சாலை வளாகம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிகளும் முடுக்கிவிடப்பட்டன. ஆனால் அடுத்த 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிமுக அரசு இந்த மெகா திட்டத்தை கிடப்பில் போட்டது. இந்த சூழ்நிலையில்தான் 2021இல் அமைந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு இப்பணிகளை மீண்டும் தூசி தட்டி முடுக்கிவிட்டது. மத்திய சிறையை பெரியநாயக்கன்பாளையம் பிளீச்சி கிராமத்தில் அமைக்க ஏற்பாடு செய்து பணிகள் தொடங்கப்பட்டது. மத்திய சிறை வளாகத்தில் முதற்கட்டமாக 45 ஏக்கர் பரப்பளவை கையகப்படுத்தி 208.5 கோடி செலவில் Semmozhi poonga பணியை வெகு வேகமாக முடுக்கிவிட்டது. உலகத்தரத்தில் பல்வேறு நவீன வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள இப்பூங்காவை கடந்த 25/11/2025 அன்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இருந்தபோதிலும் Semmozhi poonga பணிகளில் பல அம்சங்கள் முழுமை பெறாமல் இருந்ததால் டிசம்பர் மாதம் முதல் இது செயல்பட ஆரம்பிக்கும் என மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் அறிவித்தது. அதன்படி 11/12/2025 தேதி, அதாவது இன்று காலை 10 மணிக்கு இந்த பூங்காவில் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவதாக அறிவித்துள்ளனர் அலுவலர்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை பூங்கா செயல்படும் என்றும் அறிவித்துள்ளனர். இப்பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவாயில், சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், கல் இலவு, மிளகு மரம், கடல் திராட்சை, திருவோடு மரம், கலிபுடா, வரிக்கமுகு, மலைப்பூவரசு, எலிச்சுளி, குங்கும மரம் உள்ளிட்ட அரிய வகை மரங்கள் மற்றும் செடிகளை கொண்ட செம்மொழி வனம் உள்ளது. அதேபோல் நறுமண வனம், ஐந்தனை வனம், புதிர் வனம், நிழல் வனம், 1000த்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் கொண்ட ரோஜா தோட்டம், மூலிகை தோட்டம், மகரந்த தோட்டம், நீர் தோட்டம், பாறை தோட்டம், மலர் தோட்டம், மூங்கில் தோட்டம், நட்சத்திர தோட்டம், பசுமை வனம் என உள்ளிட்ட பல வகையான தோட்டங்கள் 38.69 ஏக்கர் பரப்பளவில் விரிந்து வியாபித்துள்ளன. இந்த தோட்டங்களின் பெயர்கள் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப தனித்துவமான அலங்கார அறிவிப்புகளுடன் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் QR code பயன்படுத்தியும் இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதற்கான வசதியும் இங்கு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ் பண்பாட்டின் முக்கிய அடையாளமாய் தமிழ் இலக்கியங்களில் முக்கிய அங்கமாய் திகழும் கடையெழு வள்ளல்களான பேகன், பாரி, காரி, ஓய், ஆண்டிரன், அதியன், நல்லி, ஓரி ஆகியோரின் கற்சிலைகள், பழங்கால தமிழர்கள் பயன்படுத்திய பொருட்களின் அரசு தொல்லியல் அருங்காட்சியகம், தாவரவியல் அருங்காட்சியகம், படிப்பகங்கள், இயல் இசை நாடகம் என முத்தமிழ் மற்றும் இயற்கை பாரம்பரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக 500 பேர் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம், உயர்தர உடற்பயிற்சி கருவிகளுடன் கூடிய திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், உள்வன மாதிரி காட்சி அமைப்பு, பட்டறிவு கூடம், மரம் மற்றும் செடி வளர்ப்போரை ஊக்குவிக்கும் வகையில் நாற்றங்கால் பண்ணை, குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா மற்றும் AI மற்றும் VR games கொண்ட உள் விளையாட்டு அரங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கென பிரத்யேக விளையாட்டு பூங்கா, மேம்படுத்தப்பட்ட நடைபாதை, 100க்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள், மேலும் Semmozhi poonga முழுவதும் இரவில் ஜொலிக்கும் வண்ண அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் பொதுமக்கள் நடைபயிற்சி செய்வதற்கு கால்வழி ஏற்படாத வகையில் பிரத்யேகமான முறையில் மண் அடுக்குகளால் அமைக்கப்பட்ட நடைபாதை, தானியங்கி குடிநீர் வழங்கும் இயந்திரம், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலிகள், மின்சார வாகனங்கள், உணவகம், ஒப்பனை அறை, பேருந்துகள், கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், மழைநீர் சேகரிப்பு மற்றும் மறு பயன்பாடு அமைப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் சிறப்புடன் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்தகைய சிறப்புகளுடன் உலகத்தரத்தில் உருவாக்கப்பட்டு பொதுமக்கள், சிறுவர்கள், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், இயற்கை ஆர்வலர்கள், மாணவர்கள் மற்றும் பணிபுரிவோர் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் பயன்படும் வகையில் பசுமை சுற்றுலா தலமாக இது திகழும் வகையில் இப்பூங்கா சிறப்புடன் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றனர் மாநகராட்சி அலுவலர்கள். பொதுவாகவே கோயம்புத்தூரில் இது மாதிரியான ஒரு பூங்கா அமைகிறதுங்கிறது ரொம்ப கால கனவாக இருந்தது. ஊட்டியில் தாவரவியல் பூங்கா எப்படி இருக்கோ, அதே மாதிரி மேட்டுப்பாளையத்தில் கல்லாறு பழப்பண்ணை எப்படி இருக்கோ, வால்பாறையில் வருஷ வருஷம் சமீப காலங்களில் மலர் கண்காட்சி நடக்குது. அங்கே தான் நம்ம மக்கள் போயிட்டு வர்றாங்க.
அப்படியான சூழ்நிலையெல்லாம் மாறி இன்றைக்கி கோயம்புத்தூரில் இதய பகுதியாக இருக்கிற காந்திபுரத்திலேயே இதையெல்லாம் சேர்ந்து கலந்து கட்டி உருவாக்கின மாதிரியான ஒரு பூங்காவாக இந்த Semmozhi poonga திகழப்போகுது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்ச கோயம்புத்தூரில் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வஉசி பார்க்குக்கு வரக்கூடியவங்க சாதாரண நாட்கள்லேயே 1000-லிருந்து 5000 பேர் வருவாங்க. இது போக சனி ஞாயிறு கிழமைகளில் பார்த்தா குறைஞ்சபட்சம் 5000 10,000 பேர் சாதாரணமாக திரண்டுருவாங்க. அது ஒரு பொருட்காட்சியெல்லாம் போட்டாக்க ஒரு நாளைக்கு வரக்கூடியவங்க 20-25,000 பேர் கூட வர்றாங்க. பொங்கல், ஆடிப்பெருக்கு இந்த மாதிரியான சமயங்களில் 25,000 பேர் 30,000 பேருங்கிற சாதாரணமாக அங்கே உலாவக்கூடிய பகுதியாக இருந்திருக்கு. இப்படியான ஒரு ஏரியாவில் இன்றைக்கி இந்த Semmozhi poonga வர்றதுனால கோவை குற்றாலத்தில் வந்து சாதாரணமாக ஒரு விடுமுறை நாட்களில் 20,000 பேர் 15,000 பேர் வர்றவங்க எல்லாமே கோயம்புத்தூரோட நடுமையத்திலேயே நம்ம இதை பாத்திர முடியும், அங்கே வந்து நம்ம குழந்தைகளோட தன்னுடைய நேரத்தை செலவழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட சாதாரண நாட்கள்லேயே ஒரு 5000 பேர் வரலான்னு தான் ஒரு கணக்கு போட்டிருக்காங்க மாநகராட்சி நிர்வாகம். அது மட்டும் இல்லை, இனி பொங்கல், நியூ இயர், கிறிஸ்துமஸ் அப்படிங்கிற நாளில் 20,000 பேரா 25,000 பேரா 50,000 பேரா அப்படிங்கிறதெல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியல. கோயம்புத்தூரை பொறுத்தளவு வேறு எங்கேயுமே கிடைக்காத ஒரு என்டர்டெயின்மெண்ட், தாவரங்களை சுற்றியும் பார்த்து பசுமை பொங்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நிறைய பூக்களோட மனிதர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலை கோயம்புத்தூரில் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்கன்னா அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த Semmozhi poonga விளங்கும்னு எல்லோரும் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இருக்கக்கூடிய உணவகத்தில் நாங்கள் பேசும்போது உணவகத்துக்காரங்க சொல்கிறது என்னென்னா, கோயம்புத்தூரில் இதே காந்திபுரத்தில் வெளியே இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் ஒரு டீ, ஒரு காஃபி, ஒரு 2 இட்லி சாம்பார் சாப்பிட்டோம்னாவே ஒரு 100 ரூபா வந்துடுது. அப்படி அல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்தால் அதே தரத்தோட முழுமையாக கொடுக்கக்கூடிய, அதில் 60% விளைவிக்கக்கூடிய, அதாவது 100 ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் வாங்குகிற பொருளை கூட 60 ரூபாய்க்கு கொடுக்க முடியும். அந்த கால்குலேட் பண்ணி தான் நாங்கள் இந்த உணவகத்தையே எடுத்திருக்கோன்னு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் குழந்தைகளுக்கான ராட்டாந்தூரி அது மாதிரியான பொழுதுபோக்கு விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இது இப்போதைக்கு தற்காலிகமாக வெளியாட்களை வச்சு நிறுத்தியிருக்காங்க. இதுக்கான தளவாடங்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வருது. அங்கிருந்து வரக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட விளையாட்டு சாதனங்களை எல்லாம் இங்கே நிறுவ இருக்கிறாங்க. இது டிசம்பர் மாதம், விழா காலங்கள் தொடர்ந்து வருது. கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் இப்படி அடுத்தடுத்து வருது. அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கூடம் அரையாண்டு பரீட்சை முடிஞ்சு லீவு வருது. அப்படிங்கும்போது கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட Semmozhi பூங்காவில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் மிகுதியாக இருக்குது.
கோயம்புத்தூரில் யாருமே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தாவரவியல் பூங்கா, ஒரு பொட்டானிக்கல் கார்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டியை தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு பூங்கா அமைஞ்சிருக்கு. இந்த பூங்கா எதிர்காலத்தில் பொதுமக்கள் கிடைக்கக்கூடிய வரவேற்பை உத்தேசித்து ஊட்டியில் எப்படி வருடந்தோறும் மலர் கண்காட்சி நடக்குதோ, பழக்கண்காட்சி நடக்குதோ, அந்த மாதிரியான கண்காட்சிகளும் இங்கே நிறுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு இங்கே வந்து இதை பார்க்கக்கூடிய ஆய்வாளர்கள், கலை விற்பனர்கள்லாம் பேசிக்கிறாங்க. அநேகமாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் ஊட்டியை விட வால்பாறையை விட ஒரு நல்ல ஒரு சூழல் அமைவிடமாக, ஒரு Semmozhi poonga அமைவிடமாக கோயம்புத்தூரில் இந்த Semmozhi poonga விளங்கும் அப்படிங்கிறதான் கருத்துக்களாகவும் இருக்குது. வாங்க, நீங்களும் பாருங்கள், அனுபவிங்க, உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.